Hi hello friends, welcome to channel. எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வீடியோ வந்து நம்ம வந்து ட்ரக் டூர் போட்டிருந்தோம். ஸோ அது ரிலேட்டடாக வந்து நான் அந்த cruise control பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது விஷயமா நம்ம வந்து ரெண்டு வாரமாக வீடியோ போட முடியல. ஏன்னா எனக்கு புதுசாக வந்து என் கூட வந்து ஒரு ட்ரெயினியாக வந்து ஒரு பர்சனை போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து நமக்கு அவருக்கும் சொல்லி கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி டிரைவிங் தான் வந்து வந்து ஃபுல்லாக அவருக்கு வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால நமக்கு வந்து வீடியோ பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ அவரை வச்சு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் அவருக்கு சொல்கிற மாதிரியே உங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ நீங்களும் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரூஸ் பற்றி Retarder பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரக்கில் என்னென்ன வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வண்டியிலேயே வந்து ஒரு சில ப்ரீ இன்ஸ்டால்டு ஒரு சில சென்சார்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர்ஸ் வந்து வண்டியில் போட்டிருப்பாங்க, இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா adaptive cruise control, lane keeping assistance, traction control, electronic stability program. இந்த நாலு ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பல விதமான ஃபங்க்ஷன்ஸும் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து இந்த நாலு தான் நமக்கு லைவாகவே வந்து நமக்கு இருக்கும். அது போக இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்க்கும்போது tyre pressure, load load assist, இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் விதமான அசிஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி எனக்கு முழுவதுமான டீட்டெயில்ஸ் வந்து வந்து பாதி தான் தெரியும். ரெண்டாவது விஷயம், அது நமக்கு விசிபிளாக நமக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸோ அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி எப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம், அது எப்போ எப்போ யூஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு பெரியசாக தெரிய வராது. அது வண்டியோட கண்ட்ரோலு எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற விஷயங்கள் இதுதான், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து வந்து அடாப்டிவ் cruise control அப்படின்றத சொன்னேன். அது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து டிரைவிங் சம்மந்தமாக நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம ஃபுல்லாமே யூஸ் பண்ணக்கூடியது அதுதான், ஓகேங்களா. ஸோ ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் ட்ராக்ஷன் கண்ட்ரோல்லாம் என்னன்றது. ஒரு ஸ்கிட் ஆகிற பொசிஷனில் ஒரு ரோட்டில் போகும்போது, இல்லை தண்ணியிலையோ இல்லை ஐஸ்லேயோ இருக்கும்போது வண்டி வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வந்து சறுக்கி வந்து ட்ரே லேனை விட்டு மிஸ் ஆகாமல் பார்த்து அது பார்த்துக்கும். அது நம்ம நினைப்போம் நம்ம தான் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் அது அப்படி கிடையாது. முதல்லயே அது முடிஞ்ச அளவுக்கு அது வண்டி வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேபிள் ஆகும். அப்படி போ அதையும் மீறி போகிற கண்டிஷன் தான் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது லேன் கீப்பிங் அசிஸ்டன்ஸ். உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம அந்த கரெக்டாக லேனில் போனோம் அப்படின்னு லேனை விட்டு அந்த ஒயிட் லைனையோ இல்லை ரைட்டில் உள்ள லைனையோ தாண்டுனா இந்த மாதிரி ஒரு சவுண்டு தான் கேட்கும். எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம். இந்த எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம்ங்கிறது உங்களுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி அப்படின்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வண்டி வந்து எந்த பக்கம் போனாலும் சாயாமல் வண்டி வந்து கவுராமல் இருக்கும். இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரா இன்னொரு ஃபங்க்ஷனும் இருக்குது. டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, டைனமிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம். இதுவும் ஆர்ஓபி, ஓகேங்களா. ஸோ ரோல் ஓவர் ப்ரொடெக்ஷன், இது ரெண்டும் சேர்ந்தது தான் இஎஸ்பி அப்படிங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க ஷார்ட்டாக, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரெயிட் லேன், ஒரு ஒரு லேனில் போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு லேன் வந்து பெண்டாக இருக்குது, இல்லை வந்து டேர்னிங் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வண்டி வந்து பார்த்திங்கன்னா சாயாமல் மெயின்டைன் பண்ணிக்கும். ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து ஓவராக நீங்கள் போய் ஒரு கட்டு பண்ணாலும் அந்த ஸ்டேரிங்கை வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி கரெக்டான வந்து ஒரு லேனில் வந்து உங்களுக்கு கொண்டு போக ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுதான் வந்து இஎஸ்பி அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பவுமே வந்து ஆக்டிவ் தான் இருக்கும். எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள எல்லா பிராண்டு ட்ரக்லேயும் இது வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டான வந்து ஒரு செட்டிங், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் எல்லா வண்டியிலுமே இருக்கும். ஸோ பேசிக் வண்டியாக இருந்தாலும் சரி, இல்லை அட்வான்ஸ்டு ட்ரக்காக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த க முக்கியமாக நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு தவிர மற்ற எல்லாமே இப்போ பார்த்துட்டோம். நம்ம மேலே கொடுத்துருக்க நாலு லிஸ்ட்டில் வந்து மூணு விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த கடைசியாக அந்த ஃபஸ்ட்டு உள்ளது மட்டும் ஏசிசி பற்றி ஒன்றும் நம்ம பார்க்கல. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும். முக்கியமாக நம்ம வந்து டிரைவிங்கில் நம்ம Retarder யூஸ் பண்ணுவோம். Retarder நிறைய பேருக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ Retarder பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும்போது நான் இது வரைக்கும் Retarder யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் எப்படி Retarder யூஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா வந்து ரிட்டார்டரில் வந்து நமக்கு ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ரிட்டார்ட் Retarder போட்டு போட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு டவுன் ஹில்லில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மலாக ஃப்ளாட் ரோடுக்கு வந்தாலோ இல்லை அப் ஹில் வந்தாலோ டிசபிள் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து நம்மளோட வேகம் வந்து குறையும். இதனால் வந்து ஃபியூல் லாஸ் ஆகும். ஆனால் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுற சிஸ்டமில் வந்து பார்க்கும்போது க்ரூஸ் கண்ட்ரோல்லையே அந்த சிஸ்டம் இருக்குது. அதாவது ஏசிசி அந்த அட்வா அடாப்டிவ் cruise control அந்த சிஸ்டத்துலேயே ரிட்டார்டரும் இப்போ வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு வந்த அப்புறம் வந்த வண்டிகளில் இது வந்து அதுவும் ரிட்டார்டரும் ஆட்டோமேட்டிக் ரிட்டார்டரும் வந்து எனேபிள் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வண்டி அப்படி தான் இருக்குது. ஸோ அதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத இப்போ அப்படியே இந்த வீடியோவில் கிளிப்பிங்கில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சுவிட்ச் தான், இதுதான் வந்து ரிட்டார்டருக்கான சுவிட்சு, கியர் கண்ட்ரோலுக்கான சுவிட்சு இதுதான். ஸோ இதில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கியரை வந்து ஓகேங்களா, ஸோ இதை வந்து முன்பக்கமாக திருப்பணும் அப்படின்னா டிரைவ் மோடுக்கு மாறும். இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நியூட்ரல் இருக்குது. இப்போ நான் இதை வந்து ஃப்ரண்டில் டர்ன் பண்ணுறேன், டி த்ரீல மாறி இருக்குது. ஓகே, இதை வந்து ஓகேங்களா பேக்கில் திருப்பினோன்னா ரிவர்ஸில் மாறும். இப்போ வந்து நியூட்ரல். ஓகேண்ணா, இதை ப்ரெஸ் பண்ணோம், மேலே இருக்க இந்த இந்த நாபை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நியூட்ரல் ஆகிடும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மேலே இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து ஏஎம்னு, ஸோ ஆட்டோமேட்டிக் மேனுவலுக்கு ஷிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு பட்டன் இங்கே இருக்குது. ஓகே, ரிட்டார்டருக்கான ஃபங்க்ஷனும் இங்கே தான் இருக்குது. ஓகே, Retarder வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பேக்கில் திருப்பணும், பேக்கில் தள்ளணுன்னா Retarder. ஸோ அந்த மாதிரி டைமில் இங்கே வந்து டிஸ்பிளே மாறுதா Retarder. இங்கே வந்து ஆக்சுவலாக ஒன் காட்டும் உங்களுக்கு. ஓகே, பிளிங்க் ஆகும். இதுக்கு மேலே வந்து நம்ம வண்டி ஐடியில் நிற்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இதை வந்து டூ த்ரீ ஃபோர்லாம் வந்து போட முடியாது. ஓகே, ஸோ இதை வந்து மேலே தூக்கிட்டு விட்டோம்னா இது வந்து ஆஃப் ஆகிடும், ஆஃப். இது அடாப்டிவ் cruise control வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான சென்சார்ஸ் இருக்குது. ஸோ வண்டியோட முன்பகுதியில் தான் அந்த சென்சார்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வண்டியோட ஃப்ரண்ட் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ட்ஷீல்டில் இங்கே சென்டராக ஒன்று இருக்கும், இது ஒரு சென்சார். ஓகேங்களா? ஸோ அங்கே ஒன்று, இது கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் பிளேட்டு கீழே இந்த இடத்துல ஒரு உள்ள ஒரு சென்சார் இருக்கும். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்க, இந்த க்ரீன் கலர் லைன் வந்து வண்டியோட டிஸ்டன்ஸை வந்து மெஷர் பண்ணுறது, மேலே இருக்கிற சென்சார் வந்து அந்த வண்டியோட ஸ்பீடை வந்து மெஷர் பண்ணுது. இப்போ இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறது இந்த சென்சார் மூலிமா முன்னாடி உள்ள வண்டியோட ஸ்பீடு எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத பார்க்குறீங்க. இந்த இடத்துல அந்த வண்டி நம்ம வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்குறீங்க. இந்த ஆப்ஷனை நம்ம வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து க்ரூஸை வந்து நான் வந்து எயிட்டி ஃபோரில் செட் பண்ணியிருக்கேன். இந்த ரைட் சைடில் நைன்டி த்ரீ அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளோட டவுன் ஹில்லில் அதிகபட்ச வேகமாக இருக்கும். க்ரூஸோட ஸ்பீடை வந்து நம்ம க்ரூஸோட சுவிட்ச்லேயே வந்து டவுன் பண்ணியும் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி இல்லைனா லெஃப்ட் சைடில் உள்ள அந்த லிமிட்டர் சுவிட்சை வந்து மைனஸ் பண்ணியும் வந்து பண்ணலாம். அப்படி மைனஸ் பண்ணும்போது அந்த க்ரீன் கலர் வந்து கொஞ்சம் ஷார்ட் ஆகிட்டே போகும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நைன்ட்டிங்கிறது குறைஞ்சிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா Retarder சிம்பிள் எனேபிள் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்து எயிட்டி நைன் வரைக்கும் நான் வந்து அதிகபட்ச வேகம் போகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் Retarder எனேபிள் ஆகி அதோட ரேஞ்ச் வந்து ஒன்லேருந்து அந்த மேக்ஸிமம் என்ன எவ்வளோ அவங்க கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் வந்து ஃபுல்லாக பிரேக் பிடிச்சி நம்ம வண்டி வண்டியோட ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஏசிசியோட இன்னொரு பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்கு. ஓகேங்களா, இது வந்து ஒரு மாதிரி அப்ஸ்பீடில் போகுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரூஸில் வந்து எயிட்டி சிக்ஸ் செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தும் வண்டி வந்து எவ்வளோவில் போகுது, ஐம்பது தான் போகுது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போகிற வண்டியோட அந்த சென்சாரில் வந்து பார்த்திங்கன்னா ஏசிசியில் ஐம்பது தான் செட் ஆகிருக்கு. ஸோ அதனால் நம்ம வண்டியும் ஐம்பது தான் போகும். இதனால தான் வந்து தேவையில்லாத விபத்துகள் தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சிஸ்டம்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து வண்டியை வந்து சூப்பராக ட்ரைவ் பண்ணலாம்.
என்ன நண்பர்களே, இப்போ வந்து க்ரூஸ் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன், ஏன் Retarder யூஸ் பண்ணல அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்க நம்புகிறேன். இப்போ வந்து ஸ்டேரிங்கில் உள்ள அந்த ரைட் சைடு கண்ட்ரோல்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ அது ஒன்றும் பெருசாக வந்து டிரைவிங்க்கு பெருசாக யூஸ் ஆகாது, ஜஸ்ட் நமக்கு அசஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே அது. ஓகேங்களா? ஸோ அதை என்னன்றதை இப்போ அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ரைட் சைடில் உள்ள பட்டன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெனு பட்டன். ஓகேங்களா? ஸோ மெனு வந்து உள்ளே ஓப்பன் பண்ணுறதுக்கான பட்டன். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து பேட்டரியில் நிற்குது. ஸோ பேட்டரியோட வோல்டேஜ். ஓகே, ஸோ இந்த ஸ்க்ரோல் பட்டனை வந்து இப்படி ட்ராக் பண்ணோன்னா, இப்படி ரொட்டேட் பண்ணோன்னா இது வந்து இதுவும் இப்படி சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ பேட்ரி பேட்ரி நம்ம வந்து இது அப்படியே செலக்ட் பண்ண ஓகே பண்ணால் பேட்டரியோட வோல்டேஜ் காட்டும். ஸோ இது வந்து நம்ம ஐட்லிங்கில் இப்போ நின்றுட்டுருக்கோம். ஸோ வந்து நமக்கு வந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் வரணும். டுவெண்ட்டி நைன் மேக்ஸிமம், அதுக்கு மேலே வந்து போகாது. டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் அதிகபட்சம் போகும். அது வந்து டிரைவிங்கில் தான். ஓகே, ஸோ இது வந்து பேக் பட்டன். இதை பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனோட வெளியே வந்துடும். இப்போ வந்து கூலண்ட் டெம்பரேச்சர், இது நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போ செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு ஏதாவது வார்னிங் வரும், நம்ம கூலண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி, அப்போ செக் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இது தேவையில்லை. இது வந்து ஆக்சில் லோடு. ஆக்சில் லோடு வந்து பார்க்கும்போது வண்டி வந்து லோடடில் இருக்கும்போது, வண்டி லோடில் இருக்கும்போது, ஆமாம், ஆ இப்போ வந்து நம்ம கூட்ஸ் வந்து எதையும் ஏற்றுறோம் அப்படின்னும் போது நம்ம ஆக்சில் லோடு எவ்வளோன்னு செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது.
மேக்ஸிமம் ஆக்சுவலாக எவ்வளோ
எவ்வளோ நமக்கு லோடு இருக்குது, நமக்கு அதிகமான லோடு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறது. இதை வந்து ஓகே பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். ஸோ இந்த மாதிரி இது வந்து ட்ரக்கோட ஃப்ரண்ட் பார்ட், அதாவது ஜீப்போட வெயிட்டு. இது வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அதிகபட்சமாக லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வரைக்கும் வரலாம். ஸோ அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வந்து அதிகமான லோடு ஏற்றிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அது இதே வந்து ஸ்க்ரோல் பண்ணி டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெய்லரோட வெயிட்டு. இது லோ கூட்ஸோடு சேர்த்து இப்போ நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ், ஒரு ஆக்சிலில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் லோடு இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து நைன்டீன் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல லோடு இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் போகலாம். ஸோ இப்போ நான் பேக் வந்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இந்த செட்டிங்லாம் நமக்கு தேவையில்லாது. ஸ்டார்ட் ப்ரோக்ராம் டெஸ்ட் லைட்டு இது இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ஸ்டார்ட் லைட் டெஸ்ட் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ வந்து இன்ஜின் ஆயில். ஸோ இப்போ வந்து இன்ஜின் ஆயில் பார்க்கும்போது இது ஓகே கொடுத்தோம் அப்படின்னா உள்ள ஆயில் லெவல் பார்க்கணும். ஆயில் டெம்பரேச்சர் நம்மளுக்கு அவசியம் இல்லை. ஆயில் லெவல் வந்து ஃபியூல் லெவல் ஓகே அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஓகே. இல்லை வந்து லோ இல்லை வந்து வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ அவங்க வந்து சர்வீஸ் காமிச்சு நம்ம என்ன வேலையை பார்ப்பாங்க. சப்ளை ப்ரெஷர் சப்ளை ப்ரெஷருங்கிறது வந்து ஏரில் இருக்கிற ஏர் டேங்கோட ப்ரெஷர்.
ப்ரெஷர். ம்
ஓகே, ஸோ இந்த ஏர் டேங்க் ப்ரெஷர் வந்து பார்க்கும்போது ஓகே பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இது மேலே வந்து லெவனுக்கு மேலே இருக்கும். கீழே வந்து அந்த தேர்ட் ஒன் வந்து எயிட் பாயிண்ட் த்ரீ இருக்கும். எயிட் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் ஓகே. செவனுக்கு மேலே வந்தாலே ஓகே. ஆனால் செவனுக்கு கீழே போச்சுன்னா இது வந்து ரெட் கலரில் ஃபுல்லாக ரெட் கலராக மாறி நமக்கு வந்து மேலே ஒரு அலாரம் அடிச்சிட்ருக்கும். கீ கீ கீன்னு அலாரம் அடிச்சிட்ருக்கும். அப்படி அப்படி அடிக்கும்போது அந்த மாதிரி டைமில் நம்ம வண்டியை மூவ் பண்ணவே முடியாது. வண்டி வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக லாக்கில் இருக்கும். வண்டியை நீங்கள் வண்டி இன்ஜின் ஆன் ஆகும். நீங்கள் வந்து ப கொஞ்சமாக பம்ப் பண்ணி அது செவனுக்கு மேலே போனால் மட்டும்தான் நீங்களால் வந்து அட்லீஸ்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணவோ இல்லை வந்து வண்டியை மூவ் பண்ணவோ முடியும். செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா நம்ம ட்ரைவ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பேக் வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் லைனிங், பிரேக்கோட லைனிங் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது. ஸோ அது வந்து ட்ரக்கோட பிரேக் லைனு, ட்ரெய்லரோட பிரேக் லைன் இப்படி வந்து இதில் வந்து காட்டாது. அதுக்கான சென்சார் அவங்க கொடுக்கல ட்ரெய்லரில். ஸோ ட்ரக்கில் வந்து ஒவ்வொரு வீல்லையும் ஒவ்வொரு விதமான வந்து பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே போனால் நம்ம கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு மாற்றுறதுக்கான ஆப்ஷன் வந்து பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. வெஹிக்கிள் ஐரன் டேட்டா, ஓகேங்களா. ஸோ அது நமக்கு தேவையில்லாது, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் வந்து நர்ஸ் மேக்ஸிமம் ஸ்பீட் மட்டும் தான் காட்டும். வண்டி வந்து அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் தான் காட்டும். ஸோ இந்த டேப்பில் இவ்வளோ தான், ஓகேங்களா. ஸோ இதை சுற்றி சுற்றி பார்த்தாலும் இப்படி தான் கிடைக்கும். இது வந்து இப்போ அடுத்த மெனு. இப்போ இது மறுபடியும் இதை வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த டிரைவிங் டேட்டா காட்டும். ஸோ டிரைவிங் டேட்டாவில் வந்து பார்க்கும்போது நம்ம என்னென்ன பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட டிரைவிங் டைம், நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் ட்ரைவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இதை வந்து இதில் பார்க்கலாம். ஜஸ்ட் ஓகே கொடுத்துறோம் அப்படின்னா மேலே வந்து டெய்லி டிரைவிங் டைம் இருக்குது. இந்த டெய்லி டிரைவிங் டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம எவ்வளோ நேரம் வந்துட்டு டிரைவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இன்றைக்கி நமக்கு பிரேக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம டிரைவ் பண்ணல.
பிரேக்கு.
இது வந்து மேலே இருக்கிறது ஸ்டேரிங்கில் டூ பாயிண்ட் ஒன்னுக்கு பார்த்தீங்களா, ரெண்டு மணி நேரம் ஒரு நிமிஷம்.
ஆ இந்த நேரத்தில் வந்து ஆ ஆ
இது வந்து நம்ம நேற்று நம்ம இங்கே வந்தோம் பார்த்தீங்களா, அது இது வந்து லாஸ்ட் டிரைவிங், ஓகேங்களா. ஸோ அந்த மேலே இருக்கிறது வந்து இது மேலே டூ பாயிண்ட் ஒனில் வந்து லாஸ்ட்டு கடைசியாக எப்போ எவ்வளோ நேரம் டிரைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மட்டும் காட்டும். அதுக்கு கீழே டென் ஹவர்ஸ் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி டோட்டலாக இன்றைக்கி நம்ம டிரைவ் பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக இன்றைக்கி வந்து எத்தனை மணி நேரம் டிரைவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது காட்டும். ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் வந்து நம்ம ஷிஃப்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு ஷிஃப்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அது அஞ்சு மணிலேருந்து டைம் ஓட ஆரம்பிச்சிடும். நம்மளோட ஷிஃப்ட்டு பதிமூணு மணி நேரம் இப்போ இல்லை பதினஞ்சு மணி நேரம். இது வந்து ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். பதினஞ்சு மணி நேரம் கழிச்சு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ ஆகிடும், ஓகேங்களா. அன்றைக்கி டேட்டில் வரைக்கும் ஸ்டாப் ஆகிடும். நம்ம ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ட்ரை ஓட்டி ஓட்டியிருந்தோம் அப்படின்னா நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரைவ் பண்ணும்போதோ இல்லை செக் பண்ணும்போதோ ஒவ்வொரு வாட்டி டேகோவில் போய் நம்ம எவ்வளோ நேரம் ட்ரைவ் ஒர்க் பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சுக்க வேண்டாம், நம்ம இங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ பேக் வந்துட்டோம் அப்படின்னா அப்படி ஸோ இது வந்து வீக்லி டிரைவிங் டைம். நம்ம ஒரு வாரத்துக்கு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் காட்டும். இங்கே இருக்குது, ஓகேங்களா? ஸோ செவன் டேஸ் ஸ்டேரிங்கில் வந்து செவன் டேஸ்ன்னு இருக்குது. அதுக்கு ஏழு மணி மணி நேரத்துக்கு என்னோடய கார்டில் இப்போ எனக்கு வந்து அவர் ட்ரைனியாக வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு. நானும் அவரும் சேர்ந்து ஓட்டுறதால இந்த வாரம் நான் இவ்வளோ தான் ஓட்டியிருக்கேன். ஸோ இருபத்தோரு மணி நேரம் பத்தொம்பது நிமிஷம். நீங்கள் ஐம்பது மணி நேரம் ஓட்டினா ஐம்பது மணி நேரம் காட்டும். ஸோ இது வந்து பதினாலு நாள், அதாவது ரெண்டு வாரத்துக்கான கணக்கு. ஸோ இந்த ரெண்டு வாரத்தில் நான் வந்து முப்பத்தி ஏழு நிமிஷம் ஹவர்ஸ் தான் வண்டி ஓட்டியிருக்கேன். முப்பத்தி ஏழு மணி நேரம் இருபத்தெட்டு மணி நேரம் தான் வண்டி ஓட்டியிருக்கேன். ஸோ அந்த டேட்டா தான் இங்கே காட்டுது. நீங்கள் வந்து செக் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து இந்த வாரம் நான் எவ்வளோ ஓட்டியிருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் உங்களுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அது காட்டுது. இப்போ பேக் வந்துடும். மறுபடியும் பேக் வந்துட்டோம்னா கன்சப்ஷன் கன்சப்ஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபியூல் எவ்வளோ வந்து வண்டி கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ வந்து த்ரீ பாயிண்ட் செவன் காட்டுது. ஸோ நம்ம வந்து ஒரு லிட்டர் டீசலுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து கன்ஸ் ஃபியூல் கன்சியூம் பண்ணுறோம். ஸோ இப்போ பேக் வந்துட்டு அடுத்தது ரேஞ்சு. இப்போ நம்மக்கிட்ட இந்த இந்த கே இந்த டீசல் லெவலில் நமக்கு ஆஃப் டேங்க்குக்கு மேலே வந்து காட்டுது. ஆஃப் டேங்க்குக்கு மேலே அப்படின்னும் போது ஓகேங்களா. ஸோ ரேஞ்சு கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபியூலுக்கு எத்தனை கிலோமீட்டர் வண்டி ரன் ஆகும் அப்படிங்கிறத காட்டுது. Nine one thousand nine eighty kilometres வந்து வண்டி ரன் ஆகும்னு காட்டுது. இது வந்து நம்மளோட கரண்ட் ஃபியூல் எஃபிஷியன்சியை பேஸ் பண்ணி காட்டும். ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆட் ப்ளூ வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தான் ரன் ஆகும். இதை வந்து நம்ம வந்து மினிமம் போகிறோம். நானும் வந்து ஃபுல்லாக இந்த ரெட்டு வந்ததுக்கப்புறம் குள்ளே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணோம், டீசல் போடணும் அப்படின்ற அந்த அவசியம் கிடையாது. நம்ம வந்து இந்த ஃபியூல் ரேஞ்சை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இல்லை ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து முந்நூறு கிலோமீட்டர் காட்டுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து வண்டி இரநூறு கிலோமீட்டர் தான் கண்டிப்பாக போகும். ஸோ அதனால் அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம வந்து ஃபியூல் ஃபில் பண்ணிக்கலாம். ஆட் ப்ளூவும் அதே மாதிரி தான் ஐநூறு கிலோமீ முந்நூறு கிலோமீட்டர் காட்டுதுன்னா கண்டிப்பாக வந்து இரநூறு கிலோமீட்டர் போகும். ஸோ அதனால் அதுக்குள்ளே நம்ம வந்து எங்கேயாவது சீக்கிரமாக ஃபியூல் ஃபில் பண்ணுறது பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ பேக்கு ட்ரிப்பு ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம யூஸ்வலாக நம்ம நம்ம டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ இருக்க மாதிரி தான். ஸோ எத்தனை கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது, எத்தனை மணி நேரம் வண்டி ஓட்டிருக்கோம், நம்ம ஆவரேஜ் ஸ்பீடு எவ்வளோ, இதெல்லாம் வந்து இதில் ட்ரிப்பில் காட்டும். ஓகே, ஸோ அதுவும் வந்து பெருசாக நம்மளுக்கு யூஸ் ஆகாது. இன்டர்மீ இன்டர்மீடியட் ஸ்பீடு இது வந்து ஜீரோ. இது ஒன்றுமே இதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து ஸ்பீடு அப்படிங்கிறது வந்து டிஜிட்டலில் பார்க்குறது. இப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இது ஓடோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நாற்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீடு அப்படின்ற மாதிரி சிட்டியில் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நாற்பதில் போகிறீங்களா, நாற்பதுக்கு மேலே எவ்வளோ தூரத்தில் போகிறீங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி டிஜிட்டலில் நீங்கள் வந்து உங்களோட ஸ்பீடை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து அனலாகில் வந்து காட்டும், மீட்டரில் காட்டும். ஸோ டிஜிட்டலாகவும் உங்களோட ஸ்பீடு இங்கே காட்டும்.
ஸோ மறுபடியும் டிரைவிங் டைம்ஸ் அண்ட் கன்சப்ஷன் இதுக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ இது இப்போ பேக் வந்துடலாம். ஸோ அடுத்த மெனு வந்து டிரைவிங் டேட்டா. ஸோ இதெல்லாம் வந்து வண்டியோட செட்டிங், சென்ட்ரல் லாக்கிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ இது நமக்கு உள்ளே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, ஸோ நீங்கள் நாளைக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து வண்டிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் நோண்டி நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிரைவர் அசிஸ்டன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போனோன்னா எஃபிஷியன்சி மோடு எந்த மாதிரி வந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது காட்டும். ஸோ அது அவசியமே இல்லை, நீங்களே வந்து கற்றுக்கோங்க. ஸோ அது வந்து இது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ரிலேட்டடாக இருக்கும். இது நம்ம தொட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ வெஹிக்கிள் மறுபடியும் ஆகன் வெஹிக்கிள் செக்குக்கு வந்துடும். ஓகே, ஸோ இந்த இப்போ பார்த்தது எல்லாமே இந்த பட்டன்ஸ்குள்ளே யூஸ் பண்ணுறது. இந்த ஸ்க்ரோல் பட்டனை அப் அண்ட் டவுன் யூஸ் பண்ணுறது, பேக் பட்டன். ஓகே, இது வந்து இந்த இந்த மெனுவிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸோ பேக் வந்துடும். இது ரைட் சைடில் உள்ள கண்ட்ரோல்ஸ் இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீடி இதுக்கும் மீடியாவோட ஃபோனோட கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் வந்து சாங் ஆன் பண்ணுறது, பாட்டை ப்ரீவியஸ்க்கோ நெக்ஸ்ட்டுக்கோ மூவ் பண்ணுறது. ஸோ இவ்வளோ தான் வந்து ஸ்டேரிங்கில் உள்ள கண்ட்ரோல்ஸ். நண்பர்களே, எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Okay, until then stay tuned. Bye.